தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து போன வருடம் வந்து செப்டம்பர் மாதத்தில் வந்து சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய எச்சினிகள் அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஒரு 25 வகையான எச்சனைகளை பற்றி பயிற்சி வகுப்பு நடத்தியிருந்தோம். அதில் திரளானவர்கள் கலந்து கொண்டு பயனடைஞ்சாங்க. ஆனாலும் நிறைய பேர் மீண்டும் வந்து இந்த கிளாஸ் எப்போ நடத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்காக வந்து இப்போ ரெண்டாவது முறையாக நம்ம வந்து நடத்த போகிறோம் எச்சினிகள் சம்பந்தமான பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பு வந்து மே மாதம், வரக்கூடிய மே மாதம் 25/5, 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11 மணிக்கு ஆன்லைனில் வந்து நடக்கும் இந்த பயிற்சி வகுப்பு. இந்த ஒன் டே கிளாஸ் காலையில் 11 மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா 2:30 மணி வரைக்கும் நடக்கும். இந்த எச்சினிகள் சம்மந்தமாக அதில் 25 வகையான எச்சினிகளை பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறோம். முதல்ல எச்சினிகள் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எச்சினிகள் அப்படிங்கிறது வந்து பெண் தெய்வங்கள். எச்சினிகள் என்பது வேறு, எச்சி என்பது வேறு. எச்சினிகள் என்பது ராஜராஜேஸ்வரின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ராஜராஜேஸ்வரியுடைய தேவதைகள், அவளை சுற்றி இருக்கக்கூடிய 576 கோடி மகா சதுசஷ்டி கோடி யோகினிகள் சொல்லுவாங்க. அந்த 576 கோடி யோகினிகள் இருக்காங்களா, அவங்களில் உள்ளவங்க தான் எச்சினிகள். அதில் நம்ம ஒரு யாருக்கும் எந்த விதமான கெடுதலும் செய்யாத நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய 25 வகையான எச்சனிகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி வகுப்பை வந்து தவற விடாமல் விருப்பம் உள்ளவர்கள் கலந்துக்குவாங்க. இந்த பயிற்சி வகுப்பின் மூலமாக உங்களுக்கு நீண்ட காலமாக எச்சினிகள் பற்றி ஒரு சரியான புரிதல் இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. எச்சினிங்கிறது வந்து கெடுதல் செஞ்சிடும் அப்படின்னு சில பேர், எச்சினிகள் அப்படிங்கிறது வந்து ஆலையை வந்து தோஷம் பண்ணிடும் அப்படிலாம் கிடையாது. எச்சினிகள் என்பது எப்பொழுதும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய, எச்சினிகள் என்பது அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய. இப்போ வந்து ஒரு சின்ன உதாரணத்துக்காக சொல்கிறேன். குபேரன் அவன் வந்து ஆண்பால் எச்சன், சரிங்களா? இப்போ வந்து மகாலட்சுமி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, மகாலட்சுமி வந்து உண்மையிலேயே எச்சினி தான்.
மாதங்கி கேள்விப்பட்ட மாதங்கி வந்து நிஜத்தில் வந்து எச்சினி. இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. எச்சினினாலே ஒரு தவறுதலான புரிதலில் இருக்கிறாங்க. சரிங்களா? இதில் நம்ம வந்து 25 வகையான எச்சினிகளை பற்றி நம்ம வந்து கற்றுக் கொடுக்க போகிறோம். அந்த கிளாஸ் வந்து ஆன்லைனில் மட்டும் நடக்கும், ஒன் டே கிளாஸ். இதுக்கு பயிற்சி கட்டணம் 3500 ரூபா. இதில் வரக்கூடிய செல் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய டீட்டெயில் சொல்லி வந்து கட்டணம் செலுத்தி பதிவு செய்து கொள்ளலாம். சரிங்களா? இந்த அரிய பயிற்சி வகுப்பை வந்து நீங்கள் வந்து தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் என்னுடைய குருநாதர்கள் மிஸ்டிக் செல்வம் ஐயா, வராகி சுப்பிரமணிய சடையப்பர், மாரிமுத்து கணபதி ஐயா, இவங்க கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள், நான் ஆராய்ச்சி செய்த விஷயங்கள், இதையெல்லாம் வந்து என்னுடைய அனுபவத்தில் எடுத்து நான் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்து என்னுடைய 30 ஆண்டு கால சாதனைகள் மூலமாக நான் தெளிவடைஞ்சதை தான் நான் வந்து இந்த கிளாஸில் வந்து கற்றுக் கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து அந்த கர்ண யட்சினி கேட்பாங்க. கர்ண யட்சினின்னா என்ன, அதை எப்படி பண்ணணும், அதை சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய பேர் கேட்பாங்க, இந்த முட்டாய் தருமா, இந்த பூ தருமா, இந்த பழம் தருமா, அது சம்பந்தமான வகையில் உள்ள எச்சினிகளையும் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். அதனால் விருப்பம் உள்ளவர்கள் வாய்ப்பை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.